யார் காரணமாக இருந்தார்கள்? அவரால் எப்படி அறிவிக்க முடிந்தது? இதற்கு அடிப்படையான காரணம் என்ன? ஒரு நாட்டின் மீது சைனாவிற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய மக்கள் தொகையை அதிகமாக கொண்டிருக்கக்கூடிய உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நாடுகள் இந்திய நாட்டை சந்தையாக மாற்ற வேண்டும் என்பதற்கான முறையில் இந்திய நாட்டை குறிவைத்து தாக்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் அமெரிக்காவுடைய ஏகாதிபத்தியம் ஐம்பது சதம் வரி உயர்வை அறிவித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இதற்கு அடிப்படையான காரணங்கள் உண்டு. அந்த காரணங்கள் தான் இந்தியாவை ஆட்சி நடத்திக் கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கைகள். என்ன கொள்கை? தொழில் கொள்கையில் இன்றைய தினம் தோல்வி ஏற்பட்டு விட்டது. பொதுத்துறை நிறுவனங்கள் தனியாருக்கு கொடுத்தது மட்டுமல்ல, தாரை வார்க்கப்பட்டு விட்டது. இந்திய நாட்டினுடைய பொதுத்துறை நிறுவனங்கள் சொல்லக்கூடிய விமான போக்குவரத்து, ரயில்வே போக்குவரத்து, இன்னும் இருக்கக்கூடிய போக்குவரத்துகள் முழுவதும் தனியார் கையிலே தாரை வார்க்கப்பட்டு விட்டன. இந்திய நாட்டினுடைய வங்கிகள் என்று சொல்லக்கூடிய, இந்திய நாட்டினுடைய காப்பீட்டுத்துறை என்று சொல்லக்கூடிய எல்ஐசி, இந்த நாட்டில் உள்ள வருமானத்தை ஈட்டுக் கொடுக்கக்கூடிய தொழில்கள் முழுவதும் இன்று ஆட்சி நடத்திக் கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினால், இந்த நாட்டினுடைய பாரத பிரதமரினால், அவர்களுடைய கொள்கையினால் தாரை வார்க்கப்பட்டுள்ளது மட்டுமல்ல, இந்திய நாடு பொருளாதார நெருக்கடிக்கு ஆளாக்கப்பட்டிருப்பதற்கு அடிப்படையான காரணம் இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆர் எஸ் எஸ் கொள்கையை அடிபட்டு நடத்திக் கொண்டிருக்கக்கூடிய பிஜேபி அரசுடைய கொள்கைதான் காரணம். ஐம்பது சதம் வரி உயர்வை அறிவித்திருக்கிறார்கள் சொன்னால் அது சாதாரண அறிவிப்பு அல்ல. ஏற்றுமதி, இறக்குமதி அத்துணையும் வரி உயர்வு. ஐம்பது சதம் வரி உயர்வினால் இன்று இந்தியா தத்தளித்துக் கொண்டிருக்கின்றது. இந்திய நாட்டின் மீது அமெரிக்க ஏகாதிபத்தியம் ட்ரம்ப் அவர்கள் தொடுத்திருக்கக்கூடிய பொருளாதார போர்தான் இந்த நடவடிக்கை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். சொன்னால் இந்திய நாட்டினுடைய பாதுகாப்பிற்கு சீனாதான், சோசியலிச நாடுதான் இன்றைய தினம் பாதுகாப்பாக அமைந்திருக்கிறது. அதை உணர்வாரா இல்லையா என்று தெரியாது. ஆனால் இன்றைக்கு ட்ரம்ப் என்ன சொல்லிட்டு இருக்கிறாரு? சர்வாதிகார ஆட்சி நடக்கக்கூடிய ரஷ்யாவும் சர்வாதிகாரத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சைனாவையும் இன்றைக்கு இந்தியா ஆதரித்துக் கொண்டிருக்கிறது. இந்தியாவை விலங்கி விடுவார்கள் என்று சொல்கிறார்கள். இந்தியாவை விலங்குவது யார்? அமெரிக்கா. ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னால் ஏற்பட்டிருக்கக்கூடிய நெருக்கடி என்பது கொஞ்ச நெஞ்ச நெருக்கடி அல்ல. நம்முடைய நாட்டில் உற்பத்தியாகக்கூடிய பொருட்கள் அத்துணையும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் ஆசிய நாடுகளுக்கும் இன்னும் இருக்கக்கூடிய நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யக்கூடிய மிகப்பெரிய பிரம்மாண்டமான தொழில்கள் இந்த நாட்டிலே தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. சண்டை போட வேண்டும் என்பதற்கான முறையில் அமெரிக்காவில் ஆயுத உற்பத்தி தொழிற்சாலைகள் தான் அதிகம்.
அந்த உற்பத்தி செய்யக்கூடிய ஆயுத தொழில் ஆயுதங்கள் சண்டை நடந்தால் மட்டுமே அது இந்த நாட்டை வளர்ச்சிக்கு கொண்டு போக முடியும். எனவேதான் ஆயுத நாட்டோடு பல்வேறு துறைகளில் ஒப்பந்தம் செய்து கொண்டார்கள். ஆனால் நெருக்கடி தீரவில்லை. இந்த நாட்டினுடைய ஒட்டுமொத்தமான நெருக்கடிக்கும் அடிப்படையான காரணமாக விளங்கி வருகிற கொண்டிருப்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய செயல்பாடும் நடவடிக்கைகளும் தான்.
இந்திய நாட்டு பொருட்கள் மீது ஐம்பது சதவீத வரி போட்ட அமெரிக்காவை கண்டிக்கின்றோம். வேலை இன்றி கோடி பேர், வருமானமின்றி கோடி பேர், கடன் வலையில் கோடி பேர். மோடி அரசின் சீர்கேட்டால் இந்திய நாட்டின் பொருளாதாரம் முட்டு சந்தில் நிற்கிறது. மோடி அரசின் சீர்கேட்டால் பேசிக்கொண்டு சுய சார்பை அளித்து விட்ட மோடி அரசை கண்டிக்கின்றோம். சுய சார்பு பேசிக்கொண்டு சுய சார்பை அளித்து விட்ட மோடி அரசை கண்டிக்கின்றோம். ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். இடதுசாரி கட்சிகளும் விசிகாவும் இணைந்து நடத்தும் கண்டன ஆர்ப்பாட்டம். பதினோரு ஆண்டுகளாய் ராணுவ பயிற்சி, ராணுவ பயிற்சி, சகோதர பேச்சு எல்லாம் என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? மோடியே பாஜகவே என்ன ஆச்சு, என்ன ஆச்சு? கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அமெரிக்காவின் அராஜக போக்கை, அதிபர் டிரம்பின் சர்வதிகாரத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மோடி அரசு, பிஜேபி அரசு, அம்பலப்படுத்து, அம்பலப்படுத்து, அமெரிக்காவை அம்பலப்படுத்து, அமெரிக்காவை அம்பலப்படுத்து. இந்திய நாட்டு பொருட்கள் மீது, இந்திய நாட்டு பொருட்கள் மீது ஐம்பது சதவீத வரி போட்ட அமெரிக்காவை கண்டிக்கின்றோம். நூறு கோடி மக்கள் நாம் அமெரிக்காவை நம்புவது சரிதானா, சரிதானா? மோடி அரசு, பிஜேபியே பலப்படுத்து, பலப்படுத்து, உள்நாட்டு சந்தையை வேலை இன்றி கோடி பேர், வருமானமின்றி கோடி பேர், கடன் வலையில் கோடி பேர். மோடி அரசின் சீர்கேட்டால் இந்திய நாட்டின் பொருளாதாரம் முட்டு சந்தில் நிற்கிறது. உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து. சுயேட்சையான வெளியுறவு கொள்கையை உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து. ஓடாதே, ஓடா.
வரிப்போருக்கு எதிராக விழிப்போர் சேர்ந்து நடத்துகிற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தின் சார்பில் கண்டன முழக்கங்களை இந்திய நாடு முழுவதும் எதிரொலிக்கும் வண்ணம் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கங்கள் அமெரிக்க ஏகாதிபத்தியத்தினுடைய வரிப்போர், வரி விதிக்கிற ஒரு அநியாய அக்கிரமத்திற்கு எதிராக உலகம் முழுவதும் இன்றைக்கு ஏதாவது ஒரு வகையில் ட்ரம்புக்கு எதிராக, அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக நாடெங்கும் உலகெங்கும் இந்த போராட்டங்கள் வெடித்து குழம்பி கிளம்பிக் கொண்டிருக்கிறது. இந்தியாவை பொறுத்தளவில் ட்ரம்பினுடைய வரி விதிப்பு, டொனால்ட் ட்ரம்ப் ஒரே நாளில் ஒரு பேட் எடுத்து வைத்து அந்த பேடிலே இந்தியா என்று எழுதி இந்திய பொருட்களுக்கு அறுபத்தி மூன்று சதமான ஏற்றுமதி பொருளுக்கு அமெரிக்கா அறிவித்திருக்கிற இந்த அநியாய வரி ஐம்பது சதவீதம், கணக்கு பார்த்தால் அறுபத்தி மூன்று சதவீதம். ஒரு பொருளுக்கு, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி ஆகிற பொருளுக்கு இந்திய தேசத்திற்குள் வரி, ஏற்றுமதியில் வரி, அங்கு இறங்கினால் வரி என்று சொன்னால் என்ன ஆகும் இந்த நாடு?